உங்க ஹஸ்பண்ட் மிஸ்டர் ஹரிஷ் 2000 கோடி ரூபாய் மதிப்புள்ள சட்டவிரோத சொத்துக்கள் வச்சிருக்கிறதா தகவல் கிடைச்சிருக்கு.
2000 கோடியா? என்ன உளறிக்கிட்டு இருக்கீங்க? என் புருஷன் ஒரு சாதாரண வீட்டோட மாப்பிள்ள. அவருக்கு சமோசா வாங்க கூட காசு கிடையாது. ஆபீசர், நீங்க ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டீங்க. அவருக்கு இவ்ளோ பணம் எங்க இருந்து வரும்? நீ தான் இவ்ளோ பணத்தை பதுக்கி வச்சிருக்கியா?
என்ன பணம்?
யார் இவ?
இவர் தான் என்னோட ஹஸ்பண்ட். இவருக்கு எதிராக தான் நீங்க அரெஸ்ட் வாரண்ட் கொண்டு வந்திருக்கீங்க.
ஜூன் 12, 2022 நைட்டு நீங்க எங்க இருந்தீங்க?
சார், இப்பதானே உங்ககிட்ட சொன்னேன். அன்னைக்கு நைட்டு நான் என் குருஜியோட அவர் ஆபீஸ்ல தான் இருந்தேன்.
நீங்க ராஜேஸ்வரன் குரூப் ஆஃப் இண்டஸ்ட்ரீஸோட ஓனர். இந்த கம்பெனி இப்போ நாட்டிலேயே பெரிய கம்பெனியா இருக்கு. அப்புறம் 2000 கோடி ரூபாய் வருமானம் வருது. நீங்க இப்போ எப்படி இருக்கீங்களோ அதுக்கு காரணம் உங்க குருஜி மதிவாணன்னு சொல்றீங்க. ஏன்னா பிசினஸ்ல உள்ள நுணுக்கங்கள் எல்லாத்தையும் அவர்தான் உங்களுக்கு கத்துக் கொடுத்தாரு. அப்புறம் அன்னைக்கு நைட்டு குரு முதல் தடவையா தன் சிஷ்யன் கிட்ட தட்சணை கேட்டாரு. அப்புறம் சிஷ்யன் எப்படி மறுக்க முடியும்?
நான் உங்களை கையெடுத்து கும்பிடுறேன். ப்ளீஸ் சந்தனாவை கல்யாணம் பண்ணிக்கோங்க. நீங்க எனக்கு ஒரு ப்ராமிஸ் பண்ணணும். மேரேஜுக்கு அப்புறம் 3 வருஷம் நீங்க உங்க மாமியார் வீட்ல ஹவுஸ் ஹஸ்பண்டா இருக்கணும். நான் ஏன் இதை விரும்புறேங்கிறதுக்கான பதில் இந்த கவர்ல இருக்கு. இந்த கவரை நீங்க 3 வருஷத்துக்கு அப்புறம் ஓபன் பண்ணினா இன்னும் நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
எனக்கு ஒண்ணும் தெரியாது.
உங்களுக்கும் ஹரிஷ்க்கும் என்ன சம்பந்தம்? ஏன் நீங்க ஹரிஷ் உங்க புருஷனா ஏத்துக்க மாட்டேங்கிறீங்க? அப்புறம் உங்க புருஷனை இவ்வளவு அசிங்கப்படுத்தி நீங்க என்ன சாதிக்க போறீங்க?
சந்தனா, எப்ப வந்த?
இப்பதான் வந்தேன்.
உனக்காக தான் இவ்ளோ நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நீ ரொம்ப அழகா இருக்க.
Thank you.
என்ன குடிக்கிற?
Wine as always.
Cheers.
ஆனா அன்னைக்கு சந்தனா ஒரு ஹோட்டல்ல பார்ட்டிக்கு போயிருந்தப்போ அங்க ஹரீஷ பார்த்து ஷாக் ஆகிட்டா.
பிரமாதம் சந்தனா. இன்னைக்கு நம்ம என்டர்டெயின்மெண்ட்டையும் கூட கூட்டிக்கிட்டு வந்திருக்க. செம்ம ஜாலியா இருக்க போகுது. உன்னோட யூஸ்லெஸ் படிக்காத ஹஸ்பண்ட்.
ஹே ஹரிஷ், போதும். என்னோட லைஃப்ல கருப்பு கலர் கலந்தும் இன்னும் உனக்கு சந்தோஷம் கிடைக்கலையா என்ன? என்ன அவமானப்படுத்த நீ இங்கேயும் வந்துட்டியா? எனக்கு ஒரு விஷயத்த மட்டும் கிளியர் பண்ணு. இவ்ளோ பெரிய பணக்கார பாட்டிக்கு நீ எப்படி வந்த?
கொஞ்சம் அமைதியா இரு சந்தனா. என்னை ஏதாவது பேச விடுவியா, இல்ல நீயே பேசிக்கிட்டே இருக்க போறியா? எனக்கு இந்த பார்ட்டி அட்டன் பண்ண இன்விடேஷன் வந்தது.
உன்னை போல ஒரு வீணா போன பிச்சைக்காரனுக்கு இந்த கோடீஸ்வரர் பாட்டிக்கு இன்விடேஷன் கொடுத்தாரா? My foot. உனக்கு தெரியுமா, இங்க ஒருத்தரை விட இன்னொருத்தர் மிகப்பெரிய கோடீஸ்வரன். அவங்க கிட்ட பழகுறது அவ்வளோ ஈஸியான விஷயம் இல்ல.
சந்தனா, நான் இங்க ஒரு முக்கியமானவரை மீட் பண்ண வந்திருக்கேன். ப்ளீஸ் என் நேரத்தை வீணாக்காத. நான் இங்கேயும் உன் கூட சண்டை போட விரும்பல.
ஹரிஷ் எப்படி இவ்ளோ சீக்கிரம் பிராண்டட் துணிகளை போட்டுட்டு வந்தான்? அப்புறம் இந்த ஏழு பிச்சைக்காரனுக்கு இவ்ளோ விலை உயர்ந்த சூட் எங்கிருந்து கிடைச்சது?
ஹரீஷோட உண்மையான அடையாளம் என்ன? அவன் வீட்டில் வேலைக்காரனை போல வாழும் ஹரீஷா, அல்லது சூட் மற்றும் பூட்ஸ் அணிந்து பாடி கார்டுகளுடன் வலம் வரும் விஐபி மிஸ்டர் ஹரீஷ் ராஜேஸ்வரனா?
ஏன் இந்த பெரிய தொழிலதிபர்கள் எல்லாரும் அவனை இவ்ளோ மரியாதையா நடத்துறாங்க? ஏன் மக்கள் அவரை மிஸ்டர் ராஜேஸ்வரன்னு கூப்பிடுறாங்க?
ஹரீஷ் உண்மையில அவ்வளோ பணக்காரனா? அவனுக்கு அவ்வளோ மதிப்பு இருக்கா? அப்படி இருக்கும்போது ஏன் அவன் இப்படி ஒரு அடிமை வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கான்? மிகப்பெரிய அண்டர்வேர்ல்ட் டான் ஒரு சாதாரண வேலைக்காரனுக்கு முன்னாட வர பயப்படுறான். இது விசித்திரமா இருக்கிற மாதிரி இருக்கே. இந்த சிட்டியோட ஒவ்வொரு பெரிய மனுஷங்களும் ஹரீஷோட பேரை கேட்டாலே பயப்படுறதுக்கான ரகசியம் என்ன?
எங்க போற?
இன்னைக்கு அப்பாவோட நினைவு நாள். கொஞ்ச நேரம் கோவிலுக்கு போலான்னு இருக்கேன். நான் போயிட்டு வரட்டுமா?
உனக்கு தெரியுமா, என் பொண்ணு உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டது என் பொண்ணோட கெட்ட நேரம்.
ஆனா
ஆனா ஆனா ஒண்ணு இல்ல, என்கிட்ட பேசிக்கிட்டே இருக்காத. கிச்சனுக்கு போ, போய் வேலைய பாரு.
ஹரீஷ்க்கு மருமகன்னு ஒரு அந்தஸ்து கொடுக்கறது இருக்கட்டும், நீங்க அவனை ஒரு வேலைக்காரனை விட கேவலமா நடத்துனீங்க. ஹரீஷோட அப்பா அம்மா அவன் சின்ன பையனா இருக்கும்போதே இறந்து போயிட்டாங்க. அவன் சின்ன வயசுல இருந்தே உங்க ஏஜே ஃபேமிலியோட தான் வாழ்ந்தான். வேலைக்கார மாதிரி கார் கழுவுற வேலை செஞ்சான். ஆனா சந்தனாவோட அப்பா ஒரு கண்டிஷன் போட்டார். அதாவது சந்தனா தன் வீட்டு வேலைக்காரனான ஹரீஷ கல்யாணம் பண்ணிக்கணும்னு. ஆனா இந்த கல்யாணத்துல சந்தனாவுக்கும் உங்களோட சேர்த்து குடும்பத்துல யாருக்குமே சம்மதம் இல்ல. அதாவது பொண்ணோட சந்தோஷத்துக்காக ஹரீஷ வீட்டோட மாப்பிள்ளையாக்கி அவங்க வீட்டிலேயே வச்சுக்கிட்டீங்க.
சீக்கிரம் எழுந்துரு. நான் ரொம்ப பெரிய பூஜைக்கு போகிறதுக்கு லேட் ஆயிருச்சு. அங்கே என் பக்கத்துல வர முயற்சி பண்ணனா என்னை விட மோசமான ஆள் யாரும் இருக்க மாட்டாங்க. சீக்கிரம் வா.
ஹரிஷ் சார் வணக்கம். நீங்க வந்துட்டீங்களா? நீங்க என்ன மன்னிக்கவே மாட்டீங்கன்னு நினைச்சேன். உங்க அப்பாவோட நினைவு நாள் சடங்குக்கான எல்லா ஏற்பாடுகளையும் நாங்க செஞ்சிட்டோம். சிட்டில இருக்கிற பெரிய பிசினஸ்மேன் குடும்பங்களும் வந்துட்டாங்க.
ஆனா ஏன் நீங்க இதெல்லாம் எனக்காக பண்றீங்க? அப்புறம் நான் ஏன் உங்களை மன்னிக்கணும்?
ஹரிஷ் சார், நீங்க இன்னும் எவ்வளவு ஜோக்ஸ் பண்ணுவீங்க?
இதெல்லாம் என்னன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. இதெல்லாம் என்ன?
என் கூட வாங்க, என்ன நடக்குதுன்னு நான் உங்களுக்கு எல்லாம் விளக்குறேன். வாங்க வாங்க.
பார்க்க சாதாரண ஏழை மாதிரி தெரிகிற இந்த ஹரீஷ் எப்படி ஒரு பிரைவேட் ஜெட்டோட ஓனரா இருக்க முடியும்? தன்னோட மனைவி கிட்ட இருந்து ரெஸ்பெக்டுக்காக ஏங்கிட்டு இருக்கிற ஹரீஷ் மினிஸ்டருக்கு முன்னாடி தன்னோட மனைவியோட கௌரவத்தை எப்படி காப்பாத்தினா?
முழு கதையையும் கேட்டு மகிழ pocket FM ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.